அது ஏன் தமிழ் பொண்ணா இங்க ஏன் பிடிக்க மாட்டேங்குது?
தமிழ் நல்லா பேசுறோம்ல.
இருக்கலாம்.
அது வாசு சார்லாம் என்ன அதானே கேட்பாரு. காலையில போய் குட் மார்னிங் சொன்னோன்னே, நான் உன்னை குட் மார்னிங் கேட்டேனா? ஒரு நாலு படம் பண்ணியிருக்கேன். அதுல ஒரு படத்துல தான் ஷக்கீலா என்னோட ஒர்க் பண்ணாங்க.
என்ன படம் அது?
சீல் வச்சு வீடெல்லாம் இல்லாம நடு ரோட்ல நின்று ரெண்டே ரெண்டு பசங்க.
That's nice.
அவங்க மட்டும் இல்லைன்னா நான் என்னைக்கோ என்னால முடிஞ்ச வரைக்கும் யாருக்கு என்ன ஹெல்ப்னாலும் பண்ணுவேன். ஏன்னா என்னோட சுச்சுவேஷனை நினைப்பேன். தம்பிக்கு ஒரு பாட்டு படத்துல ஹீரோயின் சில்க் சுமிதா கூட இருப்பாங்க.
ம் ம் ம்
அவங்களோட நடிச்சதுல ஒரு கிஃப்ட். நான் அவங்களையே பார்த்துட்டு இருப்பேன். அந்த ஸ்ட்ரக்சர், அந்த
பட் என்ன நம்ம எல்லாருக்கும் ஒரு ஃபேட் என்னன்னு கேட்டீங்கன்னாக்கா, பாம்பேல இருந்து வர ஹீரோயின்ஸ்லாம் இங்க ஏத்துக்கிறாங்க, கேரளால இருந்து வரவங்க ஏத்துக்கிறாங்க. அது ஏன் தமிழ் பொண்ணா இங்க ஏன் பிடிக்க மாட்டேங்குது?
தமிழ் நல்லா பேசுறோம்ல, அதனாலதான் யாருக்கும் பிடிக்கல.
இருக்கலாம்.
என்ன ஆ என் வரியா சாப்பிட்டா இந்த மாதிரி
ம் எனக்கு கொஞ்சம் கொஞ்சம் தமிழ் வரும் சொல்லி.
தெரியும் அப்படின்னு சொல்லி பேசணும்னா கண்டிப்பா நம்ம தான் நம்பர் ஒன்ல இருந்திருப்போம்.
இல்ல எனக்கு எனக்கு என்னன்னாக்கா இந்த தாடா வராது, தாடா வராது.
உம்
அதனால ஓரளவுக்கு எனக்கு வந்துச்சோ என்னவோ தெரியல எனக்கு.
இல்ல, நீ நடிக்க வரும்போது ஹீரோயினா பண்ணும்போது, நான் ஹீரோயினா பண்ண டைம்ல நம்மள என்ன கேட்பாங்க?
ம் ஆ ஆமா,
தமிழ் நல்லா பேசுவியா, நல்லா டைலாக் பேசுவியா, ஒரே டேக்ல ஓகே பண்ணுவியா, இது ஒண்ணுதானே கேட்பாங்க.
அந்த ஒரே டேக்ல ஓகே பண்ற. ஆ ஆ ஆமா.
இதுதான் கேட்பாங்க. தமிழ் தெரியுமா நம்மள கேட்டிருக்காங்களா இல்லையா? இப்ப யார் கேக்குறாங்க?
இப்ப ஒண்ணுமே இல்லை, நீ எப்படி வேணா வா நடிச்சுட்டு போ. ப்ராம்ப்டிங்னு ஒண்ணு வைக்கிறாங்க.
ஆமா,
இல்ல நீ எத்தனாவது படத்துல நீ ப்ராம்ப்டிங் எடுக்க ஆரம்பிச்ச?
ஆக்சுவலா எனக்கு வந்து நான் நிறைய படம் பண்ணேன்னு சொன்னேன்னா, சீரியல் நடிக்க வந்தேன்னா ஃபர்ஸ்ட் ரெண்டாயிரத்தி பதிமூணுல சீரியல் நடிக்கிறேன்.
ம் அப்பதான்.
ஸோ பெரிய டைலாக்கு. அந்த டைலாக்கை வந்து எனக்கு எழுதி கொடுத்தாங்க. சார் அதெல்லாம் ஒன்றும் இல்லை சார், நான் பேசிடுவேன்ட்டு மனப்பாடம் பண்ணேன். ஒரு நாலு டேக் ஆயிடுச்சு, வரல எனக்கு.
ம்
ஸோ ப்ராம்ப்ட் பண்ணுறோம் மேடம், நீங்கள் அந்த ப்ராம்ப்டை வாங்கி பேசுங்கன்னு. ப்ராம்ப்ட்னா என்ன சார் அப்படின்னு கேட்டேன் நான்.
நமக்கு தெரியாது.
ஏன்னா நமக்கு அந்த ப்ராம்ப்ட் எல்லாம் இல்லைல்ல, நமக்கு பைஹார்ட் பண்ணுவோம்.
ஆமா.
இப்போ என்னன்னா நம்ம இருந்த டைம்ல என்னன்னா நம்மளுக்கு முத நாளே ஒரு ஹோம்ஒர்க் கொடுப்பாங்க.
ம்
இப்போ நடிகன் பண்ணும்போதெல்லாம் வந்து இன்னைக்கு முடிஞ்சிச்சுன்னா, இன்னைக்கு பேக்கப் ஆயிடுச்சுன்னா எல்லாரும் ஒரு ரூம்ல அசம்பிளி ஆயிடுவோம், டைரக்டர் ரூம்ல. ஸோ டைரக்டர் சொல்லுவார் நாளைக்கு என்ன சீன்ஸ்ன்றதை நம்ம எல்லாரையும் உட்கார வச்சு சொல்லிடுவார்.
ஆமா.
அப்போ அது வந்து நம்மளுக்கு ஒரு ஹோம்ஒர்க் மாதிரி. நைட்டெல்லாம் நம்ம எப்படி பண்ணலாம், என்ன பண்ணலாம், என்ன நடிக்கலாம், எப்படி ப அப்படின்லாம் நம்ம திங்க் பண்ணுவோம். இப்போ அப்படிலாம் கிடையாது, ஸ்ட்ரெயிட்டாக ஸ்பாட்டுக்கு அங்கே தான் டைலாக்கு.
ம் ஸ்பாட். ஆமா.
நீ என்ன ஹோம்ஒர்க் வரும், என்ன நம்ம எக்ஸ்பிரஷன் பண்ணுவோம்னு தோணும். ஒன்றும் கிடையாது.
அவங்க எங்க ஹோம் ஒர்க் பண்றாங்க? எல்லாம் மொபைல்ல உட்காந்து எல்லாம் வாட்ஸ்அப் பண்றாங்க, செல்ஃபி எடுக்கிறாங்க.
அவங்க அதுதான் அவங்க பண்ற ஹோம் ஒர்க்.
ஆமா.
காலையில வந்தா காஸ்டியூம் போட்டாங்க, மேக்கப் போட்டு டேக் அ செல்ஃபி.
ஆமா.
They where are they doing homework?
இல்ல வாசு சார்லாம் என்ன அதானே கேட்பாரு. காலையில போய் குட் மார்னிங் சொன்னோன்னே, நான் உன்னை குட் மார்னிங் கேட்டேனா?
<laughs> ம்
முதல்ல டயலாக் பார்த்தியா? உனக்கு என்ன சீனுன்னு பார்த்தியா? போ அதை போய் முதல்ல பாரு அப்படின்னு கேட்பாரு.
வெரி குட்.
இப்போ அதெல்லாம் வந்து ரொம்ப மாறி போச்சு காலமெல்லாம்.
அண்ட் மிந்தி காலத்துல இந்த மேக்கப் எப்படி?
நான் அப்பெல்லாம் வந்து நிறைய போடுவோம். பேன் கேக் இருந்ததுல்ல, பேன் கேக்ல கொஞ்சம் தண்ணி போட்டு, ஞாபகம் இருக்கா உனக்கு?
ஆமா.
பேன் கேக் மூடியில இதுதான் ஈஸியா இருக்கு.
இல்ல, பட் உனக்கு அது பிடிச்சிருக்கா இப்ப பிடிச்சிருக்கா ட்ரெண்ட்? ஈஸி.
இதுல ஸ்டிக்கு போடுறோம்.
எனக்கு
ஸ்டிக்கு போட்ட உடனே லைட்டா பவுடர் பேட் போட்டிருக்கேன் நான், அவ்வளவுதான், வேற எதுவுமே இல்லை. இதுவே ஜாஸ்தியா காமிக்குதுங்கிறாங்க.
ம்
இப்போ உள்ள கேமரா வந்து நம்ம லைட்டா போட்டாலே ஜாஸ்தியா காமிக்குது.
ஓகே. பட் எனக்கு என்னமோ கம்ஃபர்ட் ஜோன் அதுல
அப்போ பூசு பூசு பூசுன்னு பூசும்.
யார் ஒரு கூல் ஃபீலிங். அதுல I think நிறைய பேர்கிட்ட பேசி பாக்குறேன். இப்போ இவங்க ஜோதி மீனா கூட வந்தா அவளும் இதுதான் சொல்றா, இப்போ நல்லா இருக்குடி அப்படின்ட்டு.
ஆ ஈஸியா இருக்கு.
எனக்கு என்னமோ ஈஸி மேபி எனக்கு அது என்னமோ பிடிச்சிருந்துச்சு. அது கன்னடம் பண்ணிருக்கியா?
வந்தது கன்னடம் பண்ணல, தெலுங்கு, மலையாளம், தமிழ் மூணுமே பண்ணியிருக்கேன்.
மலையாளத்துல எத்தனை படம் பண்ண?
மலையாளத்துல ஒரு நாலு படம் பண்ணியிருக்கேன். அதுல ஒரு படத்துல தான் ஷக்கீலா என்னோட ஒர்க் பண்ணாங்க.
என்ன படம் அது?
அவ படம் பேர் மறந்து போச்சு எனக்கு. அதுல என்ன, நான் தான் ஹீரோயின் அந்த மலையாள படத்துல.
ஓகே
அவ ஒரே ஒரு சீன் வருவா, இன்னைக்கு வரைக்கும் அதை சொல்லுவா, அவ பாலா ஹீரோயினு, நான் ஒரே ஒரு சீன் தான் வருவேன் அப்படின்னு.
ஓகே. ஆ ஒரு சீன் வர இல்ல. இப்போ வரைக்கும் உங்களுக்கு அப்போ டெவலப் ஆன ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் இன்ன வரைக்கும் ஓடிட்டு இருக்கு. அது என்ன காரணம்னு நினைக்கிறேன் ரெண்டு பேருக்குள்ள?
இன்னைக்கு வரைக்கும். நான் கல்யாணம் ஆயிட்டு ஒரு பத்து வருஷம் யார் கான்டாக்டும் இல்லை, ஃபோன் நம்பர் இல்லை, யாருமே இல்லை.
ஓகே.
எனக்கு எல்லாரையும் விட்டாச்சு இல்லையா?
ம் ம் இல்ல இல்ல.
உனக்கு கூட நான் கான்டாக்ட் பண்ணல. ஸோ ஒரு டென் இயர்ஸ் ஒன்லி என் குழந்தைங்கள பார்க்கறதுல மட்டும் மைண்ட் செட் ஆயிடுச்சு.
ம்
அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி பதிமூணுல ஒரு வீட்டில் ஒரு பிரச்சனை, வீடெல்லாம் சீல் வச்சுட்டாங்க.
எத்தனை குழந்தைங்க?
ரெண்டு பசங்க எனக்கு, ஒரு பையன் ஒரு பொண்ணு.
எத்தனை குழந்தைங்க? ரெண்டு பசங்க. ஓகே. ஆ
சீல் வச்சு வீடெல்லாம் இல்லாமல் நடு ரோட்டில் நின்று சாப்பாட்டுக்கு வழி இல்லாமல் ரொம்ப கஷ்டப்பட்டு அதுக்கப்புறம் தான் நான் ரீஎன்ட்ரி வந்தேன். ஸோ அதுக்கப்புறம் ஒரு ஒரு கான்டாக்ட் வருது எனக்கு, கான்டாக்டு, ஃபோன் நம்பரு எல்லாரையும் இது பண்ணும்போது அப்போ ஷக்கி நீ தான் ஒரு நாள் ஃபோன் பண்ண ஞாபகம் இருக்கா?
ம்
நான் ரீஎன்ட்ரி வரும்போது நீ தான் எனக்கு ஒரு ஃபர்ஸ்ட் ஃபோன் அடிச்சு, அந்த ஷக்கீலா லைன்ல இருக்காடி, இந்த மாதிரி ஏர்வாடியில ஒரு ஒரு ஃபங்க்ஷன் இருக்கு, நீ போறியான்னு கேட்டேன், ஞாபகம் இருக்கா?
ம் ஞாபகம் இருக்குப்பா.
அப்ப அவ கேட்டா பா யாருன்னு கேட்டா பாலாம்பிகான்னு.
ம்
அவ உடனே எந்த Balambika, நடிகர்ல பண்ணாலே அவளா அப்படின்னா.
ஆ
ஆமா ஆமான்னு அப்புறம் அதுல இருந்து அவளும் ரொம்ப க்ளோஸ் ஆயிட்டா. இன்னைக்கு வரைக்கும் முந்தா நேத்து கூட நாங்க பேசிட்டு தான் இருக்கோம்.
நைஸ்.
உன்கிட்ட நான் டெய்லி பேசிட்டு இருக்கேன்.
ஆமா, நம்ம பேசணும். பட் இங்க வந்து உட்காந்ததுக்கு அப்புறம் நிறைய விஷயம் உன்னை பத்தி தெரியாது நான் தெரிஞ்சுக்கிறேன். இந்த மாதிரி ஒரு ஃபேஸ் உன் லைஃப்ல எல்லாமே இல்லாம போய் டச் விட்டு இந்த மாதிரி வீடெல்லாம் போற சுச்சுவேஷன் இருந்தன்றது எனக்கு தெரியும்.
ஒண்ணுமே இல்லாம ஒண்ணுமே இல்லை, அப்படியே நிக்கிறேன்.
ஒண்ணுமே இல்லாத போச்சு.
கையில பெரிய பைய பெரிய பையன் என் கையில, இடுப்புல சின்ன குழந்தை, யாருமே இல்லை.
ஐயோ,
அவ்வளோ ஒரு இதா இருந்து அதுக்கப்புறமா நான் ஒரு வீடு பிடிச்சி அதுக்கப்புறம் எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா வாங்கி ரொம்ப கஷ்டப்பட்டுட்டேன்.
ரொம்ப கஷ்டமா இருந்திருக்கும்.
இன்னைக்கு நல்லா இருக்கேன்.
பட் உனக்கு வந்து லவ் மேரேஜ் தானே வந்து?
ஆமா ஆமா.
பசங்க ரெண்டு பேர் இப்போ என்ன, ரெண்டு பேரும் எந்த ஏஜ் குரூப்?
பையன் வந்து பிகாம் ஜென்ரல் முடிச்சிட்டான். இப்போ எம்பிஏ பண்ண போறான்.
ஓ குட்.
ஆமா. பொண்ணு வந்து செகண்ட் இயர் படிக்கிறான். B Com accounts and finance second year படிச்சுட்டு இருக்கான்.
ம்.
ரெண்டே ரெண்டு பசங்க.
That's nice.
அவங்க மட்டும் இல்லைன்னா நான் என்னைக்கோ டிக்கெட் வாங்கியிருப்பேனோ.
அப்படிலாம் சொல்லாதப்பா, உனக்கு எத்தனை ஆடியன்ஸ் இருக்காங்க, எவ்வளவு ஃபேன்ஸ்?
இல்ல ஆடியன்ஸ் இருக்காங்கடி, யாருமே இல்லைன்னா இப்போ நீ உன் பையன் இருக்கும்போது எவ்வளோ ஹாப்பி இருக்கு, அது மாதிரி பசங்களை பார்க்கும்போது ஒரு சந்தோஷம் இருக்கு.
ம். ஆமா.
சரி அவங்களுக்காவது நம்ம வாழ்ந்துருவோம் அப்படிங்கிற ஒரு திருப்தி.
ஏன் உனக்கு ஹஸ்பண்ட் ஒரு நல்ல நல்ல ப்ரொடெக்டிவ் ஹஸ்பண்ட் தானே உனக்கு?
இல்லை நல்ல டைப்பு தான். என்னோட அத்தை பையன் தான் அவர் கல்யாணம் பண்ணேன்.
ம்.
ஓகே, ஒரு நிறைய பிஸ்னஸ் அது இதுன்னு பண்ணிட்டு இருந்தாரு. அப்புறம் எதுவுமே செட் ஆகலை, நிறைய போயிடுச்சு என்னை விட்டு எல்லாமே.
ம்.
வீடு வாசல், நானே அஞ்சு வீடு வச்சிருந்தேனே, சாலிகிராமத்துல அஞ்சு வீடு வச்சிருந்தேன்.
ம். ம். பல ஒன்று சொல்லட்டுமா, லைக் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் உறவுன்றது முக்கியமான ஒரு விஷயம்.
ம்,
அடுத்தது குழந்தைங்களுக்கு அன்னைன்றது ரொம்ப முக்கியமான விஷயம். ஃபேமிலி இல்லாம பணம் நிறைய பேர்கிட்ட கோடிக்கணக்கில் இருக்கு, பட் பீஸ் ஆஃப் மைண்ட் இல்லை. பட் நீ நீ பீஸ் ஆஃப் மைண்டோட இருக்க, அது வந்து நீ கடவுளுக்கு வந்து ஆமா
அது உண்மை. ரொம்ப நிம்மதியா இருக்கேன். அது உண்மை. கடவுளுக்கு ரொம்ப நான் நன்றி சொல்லணும்.
அதான் பார்ப்பேன்.
நல்லா இருக்கேன்.
அது வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை என்னமோ பண்ணுவிய சொல்ல, கேமரா சொல்ல, வெள்ளிக்கிழமை அன்னைக்கு உன்னுடைய ஃபுல் ஷெட்யூல் அன்னைக்கு என்ன என்னென்ன டெம்பிளுக்கு போவ, என்னென்ன பண்ணுவ, நீ பண்ற தானங்கள் தர்மங்கள் எல்லாத்தையும் கொஞ்சம் சொல்லு.
என்னோட பர்த்டேக்கெல்லாம் நிறைய இந்த முதலியோ முதியோர் இதுக்கு பண்ணுவேன்.
ம்.
பசங்களோட பர்த்டேக்கும் முதியோர் இல்லத்துக்கு போயிட்டு எல்லாம் பண்ணுவேன். என்னால் முடிஞ்ச வரைக்கும் யாருக்கு என்ன ஹெல்ப்னாலும் பண்ணுவேன். ஏன்னா என்னோட சுச்சுவேஷனை நினைப்பேன். ஸோ அவங்க அப்படி இருக்காங்கன்னா அப்போ அந்த சுச்சுவேஷன் தாண்டி நம்ம வந்திருக்கோம், அவங்ககிட்டயும் வசதி இல்லை அப்படின்றத புரிஞ்சுட்டு ஏதாவது பண்ணுவேன்.
ம்.
அந்த வலி வந்து எப்படி தெரியுமா, உனக்கு வலி இருக்குன்னா என்னோட வலியை நான் அனுபவிக்கும் போது உனக்கு வலி ஆ அது அப்படிதான் இருக்கும்னு தோணும் இல்லையா, அப்படி நினைக்கிறவன் நான்.
ஆமா.
காலையில எழுந்திரிச்சிருவேன். நான் கிட்டத்தட்ட இப்போ ஒரு ரொம்ப நாளாக ஒரு மூன்றரை மணிக்கு எழுந்திரிச்சு சாமி கும்பிட்டுடுவேன், விளக்கேற்றி பூஜை பண்ணிடுவேன்.
ம்.
அதுக்கப்புறம் ஒரு தூக்கம் போடுவேன்.
ம்.
திருப்பி எழுந்திரிச்சு ஒரு ஏழு மணிக்கு எழுந்திரிச்சு சமையல் பண்ணிடுவேன்.
அததான் கேட்டேன்.
இதெல்லாம் ஆக்சுவலாக எனக்கு நளினி அக்கா சொல்லி கொடுத்த பாடம். நளினி அக்கா என்ன அவங்க தான் சொல்லுவாங்க, எப்போவுமே சாமியை கெட்டியாக பிடிச்சிக்கோ, மூன்றரை மணிக்கு எழுந்திரிச்சு நீ ப்ரே பண்ணு, அதோட லெவலே வேறன்னுவாங்க.
ம். ம். ம்.
உண்மையிலே அதுக்கப்புறம் நான் நிறைய நிம்மதியாக இருக்கேன். எது கேட்டாலும் கடவுள் கொடுக்குற மாதிரி இருக்கு எனக்கு.
ம்.
இப்போ மூன்றரை மணிக்கு எழுந்திரிச்சு நிறைய பேசுகிறேன், யாருமே இல்லையா, இருட்டா இருக்கா, தனியாக நான் சாமி கிட்ட ஒரு சவுண்டும் இல்லையா, கடவுள்கிட்ட நிறைய நான் பேசுகிற மாதிரி எனக்கு அவங்க பதில் சொல்கிற மாதிரியே இருக்கு.
நைஸ். ஓ.
நான் கேட்பேன், ஏன் இன்னைக்கு இப்படி, நான் உங்களுக்கு என்ன பாவம் பண்ணேன், ஏன் எனக்கு இன்னைக்கு பணம் தரல, மரியாதை வேலை கொடுங்க, பணம் கொடுங்க, மரியாதையா கொடுக்குறீங்களா இல்லையான்ற மாதிரி சண்டை போடுவேன்.
ம். ஆ. It's nice.
நான் தானேம்மா, நான் இருக்கேம்மா, நான் செய்யறேம்மான்ற கடவுளோட அந்த கே சொல்ற மாதிரியே இருக்கும் எனக்கு.
Hundred. ம். ம்.
அது ஒரு பெரிய ஒரு சந்தோஷம்.
ம்
அவ்வளோதான். சா ஏதாவது கன்ஃபார்மாக ஒரு கோயிலுக்கு போயிடுவேன். நான் வந்து வாராகி அம்மன் கோயிலுக்கு போவேன்.
ம்
அந்த மாதிரி கடவுளோட சக்தியில தான், கடவுளோட பவர்ல தான் நான் இன்னைக்கு இருக்கேன்.
ஆமா, ஆனா உன் டிபியை பார்த்தாக்கா மாதாவும் இயேசுவும் இருப்பாங்க.
கண்டிப்பா. ஐயோ! ஏசப்பா கிட்ட ஒரு பவர் இருக்கு. இல்லன்னு சொல்லவே முடியாது. ரொம்ப எனக்கு பிரச்சனை, என்னால எதுவும் முடியல, ஏதோ ஒரு மனசுல ஏதோ ஒரு அழுத்தம்னா நான் நேரா குழந்தை இயேசு சர்ச் இருக்கு சாலிகிராமத்துல.
ம் ம் சின்மயா நகர்.
நேரா அங்க போயிட்டு ஒரு பத்து நிமிஷம் சின் ஆமா சின்மயான பத்து நிமிஷம் அப்படியே போய் உட்காருவேன். நான் என்னென்னமோ நினைச்சிட்டு போவேன். அவர்கிட்ட எதேதோ பேசலாம்னு நினைச்சிட்டு போனா, போய் உட்காந்தோன்னே எப்படிதான் இவர் சிலுவையில் அரைஞ்சிருப்பாங்க, வா எப்படி வலிச்சிருக்கும், ஐயோ அந்த ரத்தம் ஊத்திருக்குமே, எவ்வளோ கதறி இருப்பாரு, எவ்வளோ வலிச்சிருக்கோன்ற அந்த ஃபீலிங் வந்துடும் எனக்கு. அதை கொஞ்ச நேரம் அந்த ரத்தம் அந்த இதெல்லாம் பார்த்துட்டு நான் என்னென்ன சொல்ல வந்தனோ எல்லாத்தையும் விட்டுட்டு கொஞ்ச நேரம் அழுதுட்டு வீட்டுக்கு வந்துடுவேன் நான்.
நீனா நான் பொறாமைப்படுவேன் தெரியுமில்ல ஒரு விஷயத்துல.
ஆமா, இன்னைக்கு வரைக்கும் நீ சொல்லிட்டே இருப்ப.
உன்னை பார்த்தா எனக்கு இப்ப வரைக்கும் பொறாம தான்.
ஆமா, அது ஏன் நீ சொல்ல?
என்ன நீயே சொல்ல ஆடியன்ஸ் இல்ல, நீ நீ சொன்னாதான் நல்லா இருக்கும் சொல்லு.
என்னன்னா உங்க அம்மாவுக்கு என்ன ரொம்ப பிடிக்கும், கரெக்டா?
கரெக்ட்,
நீ தாண்டி அழகு அப்படின்னு உன்னை நினைக்காத, உன்னை விட பாலா அழகுன்னு சொல்லுவாங்க.
கண்டிப்பா. ரெண்டு பேர் போட்டோவும் அட்டை படத்துல ஒன்னா வரும். நான் மம்மி கிட்ட போய் கேட்டேன், மம்மி மம்மி பாத்தீங்களா அப்படி இப்படின்ட்டு. மம்மி நல்லா இருக்கேல்லன்னு. அந்த புக்கை எடு, அது பொண்ணு இவ்வளவு அழகா இருக்குமா, இவ உண்மையான அழகிமா, இவத்தான் அழகி. எனக்கு அப்படியே பாலா
நான் ரொம்ப அழகுடி நீ அப்பெல்லாம். நம்ம உன்னை எல்லாருமே நம்ம அப்பெல்லாம் ஒரு அழகா இருந்தோம்.
எங்க அம்மா சொல்லடி, எங்க அம்மா எப்ப போல நீ தான்.
ஆனா அம்மாக்கு என்ன ரொம்ப பிடிக்கும்.
அதான் எங்க அம்மா இறந்த போது நான் கூப்பிட்ட, யார் வந்தாங்களோ வர பாலா நீ வந்துட்டு போ அப்படின்ட்டு. So you came. So அது ஒரு friend in need is a friend in deed. நீ ஒரு நல்ல ஒரு ஃப்ரெண்டு, அது ஒரு விஷயம் இருக்கு ஒன்று.
கண்டிப்பா. ரொம்ப ஆச்சரியமா இருந்தது அவங்க டெத்தில்.
ம்
அவங்க மாதிரியே தெரியல எனக்கு, அடையாளமே தெரியாத மாதிரி இருந்தாங்க.
ம்
ஓகே, ஆனா நீ பெரிய கிஃப்ட். அம்மாவை இவ்வளோ வருஷம் பார்த்துருக்க பாரு. நான்லாம் எங்க அம்மாவுக்கு எதுவும் செய்யல.
இல்லை, நீ வந்து எவ்வளோ கஷ்டத்துலயும் நஷ்டத்துலயும் எவ்வளோ தோல்விகளை ஃபேமிலி எல்லாம் பார்த்து ஒரு ஆளு. ஆனா நம்மள ரிலாக்ஸ் பண்ற சில விஷயங்கள் என்ன தெரியுமா? தேர்தல் பிரச்சாரம் போவோமே, எப்படி இருக்கும் அது ஞாபகம் இருக்கா?
ஜாலியா டூர் மாதிரி போயிட்டு வந்தோமே.
ஜாலியா போயிட்டு வரும், டூர் மாதிரி போவோம். நம் நம்ம என்னன்னா நம்ம நம்மளை பத்தி சொ சொல்லணும்னாக்கா நம்ம இந்த கட்சி அந்த கட்சிக்கு உழைக்கிறவங்க கிடையாது. எந்த கட்சி கூப்பிடுறாங்களோ நேர்மையா உழைப்போம்.
துட்டு துட்டு கொடுத்தா சரி.
இதுக்கு அதுக்குன்னு நமக்கு கிடையாதுப்பா, பாரபட்சம் பாக்குறது இல்லப்பா.
ஆமா,
கொடுக்குறாங்களா அந்த கட்சி. கடைசியில நம்ம போன ஞாபகம் இருக்கு எந்த கட்சின்னு?
நம்ம எங்க போனாலும் அந்த கட்சிக்கு உண்மையா இருப்போம். நமக்கு துட்டு கொடுத்துட்டாங்க, அந்த கட்சியை பத்தி பேசணும், அதுக்கு என்ன ஒரு மும்முரமா, அதுக்கு என்ன பாடம் எடுத்துக்கணும்.
ஆமா, எங்க எந்த கட்சி ஆனா கரெக்டா. ஆனா அதுக்கு ஆனா அதுக்கு முந்தின தேர்தல வேற கட்சிக்கு பேசுவோம், நான் கவலைப்பட மாட்டோம், அதை பத்தி நம்ம நினைக்க மாட்டோம்.
ஆமா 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 சுயேட்சையா ஒருத்தர் நின்னாரு.
டெலிபோன் கட்சி தானே அது.
அதுக்காக போயிட்டு வந்தோம்.
சுயேட்சையா ஒருத்தர் நின்னாரு, டெலிஃபோன் கட்சி.
ம். ஆமா.
இது எல்லாத்த விட டெலிஃபோன் கட்சிக்கு ஓட்டு போட உங்க நம்பரை கொடுங்க, உங்க நம்பரை கொடுங்க, நான் மறக்கவே மாட்டாது.
<laughs>
ஆனா
ரோட்ல போறவங்களெல்லாம் கூப்பிட்டு பேசுறோம்.
ரோட்ல போறவங்க எல்லாம் உங்கள் வாக்கு டெலிஃபோன் ஃபோன் பண்ணுமா உனக்கு பண்றோம் நம்பர் அனுப்பு.
ஆமா.
நல்லா ஜாலியா இருந்தது. ஆனா நீ எப்படி வந்து நின்னுக்கிட்டே இருந்த ஃபுல்லா அந்த வண்டியில, நானும் சாய் உக்காந்துட்டோம் கால் முடியாம, எப்படி அந்த மாதிரி ஒரு இது வந்துச்சு உனக்கு?
ஜாலியா இருந்துச்சு. ம். எனக்கு எந்த வேலை எனக்கு குடுத்தாலும் நான் கரெக்ட்டா அ எனக்கு வலி இருந்தாலும், கால் வலியே இருந்தாலும், நான் எனக்கு குடுத்த வேலைய கரெக்ட்டா பண்ணிடுவேன்.
ம்
எனக்குன்னு ஒரு வேலை குடுக்குறாங்க, துட்டு குடுக்குறாங்கன்னா, அதுல சின்சியரா இருப்பேன் நானு. அது எப்பவுமே அப்போத்துலேருந்து இன்னைக்கு வரைக்கும் எனக்கு அந்த பழக்கம் இருக்கு.
ம்
எந்த வேலையா இருந்தாலும். இன்னைக்கு வந்து ஆக்சுவலா நான் ரியல் எஸ்டேட் பண்றேன். அதாவது பார்ட் டைமா சும்மா இருக்கிற நேரம்லாம் ரியல் ஒரு ரியல் எஸ்டேட் ஒரு வீடு ஒண்ணு வித்து குடுத்தேன்.
ம்
அதுல கொஞ்சம் சின்ன அமௌண்ட் வந்துச்சு. அது வந்த உடனே ஒரு சந்தோஷம் வந்துச்சு.
கண்டிப்பா கண்டிப்பா.
இதுவும் செய்யலாமே அப்படின்ட்டு நெறைய நான் ரியல் எஸ்டேட் தான் இப்ப பண்ணிட்டு இருக்கேன். நெறையா
இல்ல சொன்ன மாதிரி சும்மா வீட்டுல உட்காந்தா தத்தித்தனம் வந்துடும்.
ம். சோம்பேறித்தனம் ஆயிடுதுல்ல.
ஸோ இப்போ நான் நான் பாரு சினிமா ஷூட்டிங் இல்லைன்னா நான் இங்கே வந்துடுறேன். I'm trying to do something.
ம்.
ஏன்னா நமக்கு வந்து உழைப்பே உயர்வு, அது ஒரு விஷயம் இருக்கு.
ஆமா. எது வேணாலும் செய்யலாம்டி. தப்பே கிடையாது.
ஆனா நீ நிறைய டான்ஸ்லாம் ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ணி ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருந்த கலாக்கா கிட்ட நான் பார்த்தேன்.
நம்மளுக்கு ம். ஆமாமா.
பட் அந்த அளவுக்கு உன்னை டான்ஸ்னு திறமையை காட்ட சொல்லி ஒரு படமும் வரலையே, அது ஏன்?
நீ நம்பவே மாட்ட. எனக்கு டான்ஸே தெரியாது ஃபர்ஸ்ட்டு. ஜான் பாபு மாஸ்டர் கிட்ட திட்டே வாங்கியிருக்கேன்.
ம்
அப்ப நான் அந்த படத்துல ஹீரோயின். தம்பிக்கு ஒரு பாட்டு படத்துல ஹீரோயின்.
ம் ம் ம்
சில்க் சுமிதா கூட இருப்பாங்க. எனக்கு பேரா நடிக்கிறவனோட அக்கா தான் சில்க் சுமிதா. அக்கா அவங்க சில்க் சுமிதா அக்காலாம் இப்ப எனக்கு ரொம்ப பேச மாட்டாங்க. ஒரு நாள் அவங்களா வந்து பேசுவாங்க. ஒரு நாள் நம்மளா அவங்ககிட்ட போய் பேசணும்.
ம்
அவங்களோட நடிச்சதுல ஒரு கிஃப்ட். நான் அவங்களையே பார்த்துட்டு இருப்பேன். அந்த ஸ்ட்ரக்சர், அந்த அழகு.
<laughs>
ஆனா என்ன மேக்கப்பே போட்டிருக்க மாட்டாங்க.
ம்
ஆனாலும் அந்த ஃபேஸ் அப்படியே பள பள பளன்னு, கலரும் இல்லை, ஆனா கலர் கம்மி, ஆனா அவ்வளோ அழகு. சும்மா பார்த்துட்டு இருப்பேன். என்னடி என்னையே பார்த்துட்டு இருக்க, வாடி அப்படின்னு கூப்பிடுவாங்க.
அ.
என்ன சாப்பிட்டியா, என்ன பண்ணிட்டு இருக்கேன்னுவாங்க. திடீர்னு நம்மளா என்னைக்காவது போய் அக்கா எப்படி இருக்கீங்க, தெரியலையா, உட்காந்துட்டு இருக்கேன் அப்படின்னுவாங்க.
<laughs> ஓஹோ.
அவங்களுக்கு மூட பொறுத்தது. ஸோ அந்த படம்லாம் ஸோ உண்மையிலேயே ஒரு சில்வர் ஜூப்ளி. அவங்க வந்து நான் சில்க் சுமிதாவோட ஒர்க் பண்ணதே பெரிய விஷயம்.
ம்
இப்போ எல்லாரும் அதான் கேட்குறாங்க, சில்க் சுமிதாவோட, மனோரமாவோட, எல்லாரோட.
ம்
மனோஜ் இறந்துட்டார்ல, பாரதி ராஜா பையன் மனோஜ்.
ஆமா, நான் கேட்கணும்னு நினைச்சேன். நீ மனோஜா ரொம்ப க்ளோஸா இருந்தல்ல?
ம் ரொம்ப க்ளோஸ், நல்லா பேசுவார். அப்போ அவரும் அதான் சொல்லுவார், ஏய் நீலாம் மனோரமாவோடலாம் நடிச்சிட்டடி, நான் நடிக்கவே இல்லை. எங்க அப்பா பாரதி ராஜா, எங்க அப்பா இவ்வளோ படம் எடுத்தாரு, மனோரமா வச்சு ஒரு படம் கூட எடுக்கலடின்னு.
அப்படியா?
ஆமா, சிவாஜி கணேசன் சாரை வச்சு கூட எடுத்திருக்காங்களாம், மனோரமா ஆண்டி வச்சு எடுக்கவே இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லுவாப்புல மனோஜ்.
ஓ அப்படியா? ஆ
நிறைய பேசியிருக்காரு என்கிட்ட. நான் தான் டெத்து கூட போயிட்டு வந்தேன்.
மனோஜ். ம்
ம் நீ அதெல்லாம் பெரிய கிஃப்டடி, மனோரமாவோடலாம் ஒர்க் பண்ணிட்டேன், நான் பண்ணவே இல்லை அப்படின்லாம் நிறைய விஷயம் சொல்லியிருக்காரு.
ஆமா, அதே மாதிரி இப்போ இவருடைய ஒய்ஃப் கூட இறந்து போயிட்டாங்கன்னு கேட்டேன், கவுண்டமணி சார்.
ம்
ஒர்க் பண்ணிருக்கீங்களா நீங்க கவுண்டமணியோட?
ஆ எத்தனை நடிகன், எவ்வளோ படம். நான் ஒரு ஏழு எட்டு படம் பண்ணியிருக்கேன் கவுண்டமணியோட சாரோட, நிறைய படம் பண்ணியிருக்கேன்.
ஓ, கவுண்டமணி சார் மீட் பண்ண நான் ஒரே படம் தான், நெப்போலியன். அது ஒண்ணு மட்டும்.
ஆ நடிகன்லாம் என்ன படம், ஸ்டார்டிங்லேருந்து நீ எண்டு வரைக்கும் சிரிக்கலாம்.
பட் என்னன்னா நல்ல ஒரு ஆத்மா. ஆமா
கவுண்டமணி சாரும் சத்யராஜ் மனோரமாவும் அந்த படத்துல கலக்கு கலக்குன்னு. நான் இப்போ அந்த படம் பார்க்குறேன், என்ன எல்லாருக்கும் அந்த படம் தான் நல்லா ஞாபகம் இருக்கு.
ஆமா
அதனால சொல்லுவாங்க, அந்த படத்துல நீ பாத்தீன்னா பாதி டைலாக்கே கிடையாது, என்ன பேசுறாங்களோ அதான்.
ம்.
அந்த மாதிரி டீம்லாம் இப்ப இனிமே வருமாடி?
புரியுது. வராது.
கவுண்டமணி, மனோரமா, சத்யராஜ்,
எனக்கு இன்னொரு இது ஒரு நல்ல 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 ஞாபகம் இருக்கு. நீ பண்ண படம் ராசாத்தி வரும் நாள், ஒரு பயங்கரமான பேய் படம் அந்த சீசன்ல.
ராசாத்தி வரும் நாள், பேய் படம்.
ரொம்ப அதுல உங்க கண்ணெல்லாம் ஒரு மாதிரி வச்சு உங்க அழகான முகமே மாத்திட்டாங்கப்பா.
உம் லென்ஸு ரொம்ப கியூட்டா இருப்பேன் அதுல.
ஆ.
லென்ஸ் எல்லாம் வச்சு ஒரு ராசாத்தியே நான் தான் அதுல.
ம். ஆனா நல்ல ஒரு அந்த வித்தியாசம். அதாவது வந்து கஸ்தூரி வந்து ஒரு மாடர்ன் கேர்ள் அண்ட் நீங்க தான் அந்த ஆவி.
அந்த ஆமா, நான் தான் ராசாத்தி.
கரெக்டா? நீ தான் ராசாத்தி. அந்த கொலுசு போட்டு அந்த என்ட்ரி அது நல்லா இருக்கும்.
ஆமா, செம்ம படம்
அது அது அதை பத்தி கொஞ்சம் சொல்லு, எப்படி இருந்துச்சு? எந்த காட்டுல எடுத்தீங்க அது?
அது. ஆக்சுவலாக ஃபுல்லாக அந்த ஒய்எம்சிஏ அந்த கிரவுண்டில் தான் எடுத்தாங்க.
ஒய்எம்சிஏ கிரவுண்ட் காடு மாதிரி தெரியுது.
ஒய்எம்சிஏ கிரவுண்டு இல்லை இல்லை காடு மாதிரி அந்த அப்போ அப்படி தான் இருந்தது.
ஆ. ஆ.
இப்போ அது அழகாக ஃபுல்லாக கட்டிட்டாங்க.
ஓகே.
அப்போ கிரவுண்டு மாதிரி நல்லா காலியாக இருந்தது, அதில் தான் எடுத்தாங்க.
ம்.
அது ஃபுல்லாக நான் நைட் எஃபெக்ட் தான் நடிச்சிருக்கேன்.
ஆமா.
பகலில் நடிச்சதே இல்லை. ஒரே ஒரு நாள் என்னமோ பகலில் நடிச்சிருப்பேன்னு நினைக்கிறேன். ஃபுல்லாக நைட் எஃபெக்ட் சீன்ஸ் தான் ஃபுல்லாக.
ம்.
அந்த பேய் என்ட்ராகுது, பேய் அவ கஸ்தூரி தலையை பிடிச்சி இழுக்கிறது, என் உடம்புலேருந்து அவ உடம்புக்கு ஆவி போகிறது, என்னென்னவோ பண்ணாங்க.
ஆ. ம்.
ஒரு ஒரு மிராக்கலாக இருந்தது அந்த படம் பண்ணும்போது.
<laughs>
நைட்டெல்லாம் ஷூட்டிங்கு. அப்புறம் குளத்துல நான் இறங்குவேன்.
ஓ!
அங்கே ஒரு குளம் இருக்கும். தீச்சட்டி எடுத்துகிட்டு போயிட்டு குளத்துல இறங்கி மூழ்கி எழுந்திருக்கும் போது காலில் ஒரு அட்டை பூச்சி உள்ளே போய் என் கால் உள்ளே போயிடுச்சு.
ஆமா, ஆமா. அச்சச்சோ!
அதை எடுத்துட்டு அதில் டெட்டால ஊற்றுனாங்க, கிளிசரினை ஊற்றுனாங்க, என்னென்னவோ ஊற்றி நான் அழுதுட்டேன். நிறைய படங்கள் நம்ம எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கோம் பாருல.
ம்.
சின்ன பொண்ணு வேற, ஒன்றும் தெரியும். இப்போனா கொஞ்சம் தாங்கிப்போம், மெச்சூர்டு இருக்கு.
அதான், அதான்.
அப்போ ஒண்ணுமே இல்லை, ஐயோயோ கத்துறேன், நம்ம ஓடலாம் வாங்க வீட்டுக்கு போகலாம்.
அதுவே
எப்போ நைட் ரெண்டு மணிக்கு.
இல்ல அது குளிரே உனக்கு பயங்கரமா இருக்கும்.
ஆ நைட் ரெண்டு மணிக்கு எடுத்தாங்க.
தண்ணியில முங்கி எழுந்திரு.
அதெல்லாம் தண்ணியில உள்ள எழுந்து எழுந்துச்சு கஷ்டப்பட்டேன் நான் அந்த படம். நாசரு, ராதா ரவி சாரு எல்லாருமே இருப்பாங்க அதில்.
ம்.
தியாகு, அப்புறம் இன்னொருத்தர் உதயன்ட்டு நாலு பேர்.
ஆமா, நல்ல பெரிய ஸ்டார் கேஸ்ட் படம் அது.
நல்ல செம படம் அது கூட, ஃபர்ஸ்ட் கிளாஸ் படம். கஸ்தூரியோடலாம் அந்த படத்துல தான் நல்ல ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருந்தோம்.
இல்ல ஆனா ஒண்ணு நான் கேக்குறேன். அந்த காலத்துல வந்து சில நிறைய சில்லினஸ் பண்ண மாதிரி எனக்கு தோணுச்சு.
ம் ம்
உனக்கு எப்படி தோணுதுன்னு சொல்லு. அதாவது வந்து நீங்க என்ன தேதி பிறந்தீங்க, என்ன நட்சத்திரம், இதெல்லாம் கேட்பாங்க.
ம்
உனக்கு நடந்திருக்காது நிறைய.
ஆமா, அது ஏன் கேட்குறாங்கன்னா இவங்களோட ராசி நம்ம படத்துக்கு செட் ஆகுமா, ஹிட் ஆயிடுமா அப்படின்றதுக்காக.
ஆ.
எனக்கு கூட ஒரு படம் கேட்டாங்க.
ஆ.
ஒரு படத்துல கேட்டாங்க, நீங்க என்ன நட்சத்திரம், என்ன ராசி, என்ன டேட்ல பிறந்திருக்கீங்க, அத இதெல்லாம் எதுக்கு சார் படத்தை கேட்குறீங்க?
<laughs>
அப்புறம் தான் தெரிஞ்சது, ஓ இதை வச்சு படம் ஹிட்டா இல்லையான்றதுக்காக ஒரு இது எடுப்பாங்க போல இருக்கு அப்படின்னு தோணுச்சு எனக்கு.
அப்பா சொன்னாங்க, ஜாதகத்தையே கொண்டு வந்து கொடுக்கணுமா உங்ககிட்ட? இல்ல பொண்ணு கேட்டு வந்தியா இல்ல ஹீரோயின் கேட்டு வந்தீங்களா? அப்பா டேடியே தெரியும்ல.
ஆமா,
ஒரு வாட்டி உங்க டேடியோட வீட்டுக்கு வந்தீங்க, ஞாபகம் இருக்கா?
ஞாபகம் இருக்கு, ஞாபகம் இருக்கு.
ம்.
இருக்கும் இருபத்தஞ்சு வருஷத்துக்கு மேல இருக்கும்.
ஆமா, ஆமா, ஆமா. அதான் நான்.
நானும் அப்பாவும் எங்க படத்துக்கு, எங்க சொந்த படத்துக்கு உன்னை ஹீரோயினுக்கு கேட்க வந்தோம்.
ஆமா.
ரெண்டு ஹீரோயின்ல ஒரு ஹீரோயினுக்கு கேட்க வந்தோம்.
ஆமா.
நீ டேட் இல்லை,
ம்.
சிவரஞ்சனி டேட் இல்லை, கடைசியாக தான் மோகனா பண்ணா அந்த படத்துல.
ம். ம்.
ஒரு ஹீரோயின் ஒரு படம், அடுத்த படத்துல வேற புது ஹீரோயின்.
அவ்வளவுதான்.
அதுக்குதான் என் டாக்டரை கூட கேட்டாங்க.
ஸ்பான்சர்ட்க்கு என் குழந்தைய கூட்டிக்கிட்டு நான் ஒரு நாலஞ்சு பேரை போய் பார்த்துட்டு வந்தேன்.
ம்.
நீ ஒரு பெரிய மினிஸ்டரோட பையன், இவருக்கு கொடுப்பாங்க உங்களுக்கு, இவங்க ஸ்பான்சர் பண்ணுவாங்கன்னு போய் கேட்டோம்.
ம்.
விஜய் சேதுபதி ஹெல்ப் பண்றாரு, நிறைய குழந்தைங்களுக்கெல்லாம் ஹெல்ப், படிக்கிற குழந்தைங்களுக்கெல்லாம் ஹெல்ப் பண்றாருன்னு சொல்லிட்டு நான் ரெண்டு வாட்டி போயிட்டு வந்தேன் அவர் ஆஃபீஸ்.
ம். போய் பாத்தியா?
ஆனா கார் இருக்கு, அவரும் அங்க இருக்காரு, என்ன உள்ளே விடலையே, நீ எப்படி பேசுவ? எனக்கு சொல்றாங்க கேமரால தெரியும், அவர் பார்த்தாருன்னா கண்டிப்பா லேடிஸை நிக்க விட மாட்டாரு, உள்ள கூப்பிட்டு பேசுவாரு. அப்புறம் தான் முரளி சார் இருக்கு, என்கிட்ட முரளி சார் கேக்குறாரு, உன் கலருக்கும் என் கலருக்கும் சம்மந்தமே இல்லை.
ம். <laughs>
நடிகைகளை மட்டும் அட்ஜஸ்ட்மெண்ட் அட்ஜஸ்ட்மெண்ட்.